வந்தியத்தேவன் ஆற்றங்கரை ஓரமாக போயிட்டு இருக்கான். நந்தினி சொன்ன அந்த பறக்கும் குதிரை ஆசையெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே மரத்தில் குதிரையை கட்டிட்டு தூங்கி விடுறான். நாலாம் ஜாமத்தில் நீ பயணம் செய்வது நல்லதில்லைன்னு. அப்படி உறங்கி போன வந்தியத்தேவன் எப்படி எழுகிறான், என்ன ஆகுதுங்கிறத தான் இந்த அத்தியாயத்தில் பார்க்க போகிறோம். உதய சூரியனுடைய செங்கதிர்கள்லாம் வந்தியத்தேவனுடைய முகத்தில் சுளீர்னு பட்டு அவனை துயில் எழுப்பி விடுது. உறக்கம் தெளிந்ததும் எழுந்திருக்க அவனுக்கு மனசே வரல. கண்ணை விரிச்சு பார்க்கறான். சற்று தூரத்தில் பயங்கரமான உருவமுள்ள ரெண்டு சாமியார்கள் வந்துட்டு இருக்காங்க. அவர்களோட ஜடையெல்லாம் திரித்து விட்டுருக்கு. ஒரு கையில் திரிசூலம், இன்னொரு கையில் அக்னி குண்டம். இதிலிருந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து காளாமுக வீர சைவர்கள்ங்கிறத வந்தியத்தேவன் தெரிஞ்சுக்கிறான். இவர்களோட வாதப்போர் செய்வதற்கு ஆழ்வார்க்கடியான் இங்கே இல்லையேங்கிற எண்ணமும் அவனுக்கு வந்துச்சு. அந்த காளாமுக சாமியார்கள் போகும் வரையில கண்ணை மூடிட்டு தூங்குவது மாதிரியே பாசாங்கு செய்கிறான். அவர்கள் அவன் பக்கத்துல வந்து நிற்பதா அவன் உணர்ந்த போது கண்களை அவன் திறக்கவே இல்லை. அவர்களில் ஒருவன் அருகில் வந்து கனைத்த போது அவன் கண்ணை விழித்து பார்க்கவே இல்லை. சிவஹோம், பையன் நல்லா கும்பகர்ணனா இருக்கிறான் என்று ஒருத்தர் சொல்றார். சிவ ஓம், இவனைப் போல ஒரு வாலிப பிள்ளை நமக்கு கிடைத்தால் எவ்வளவு நல்லா இருக்கும்னு சொல்றார் இன்னொரு சாமியார். சிவ ஓம், ஆளை பார்த்து முகம் கலையாக இருக்கிறதே என்று சொல்கிறாய். இவனால் நமக்கு பயன் ஒன்றும் இல்லை. வெகு சீக்கிரத்தில் இவனுக்கு ஒரு பெரிய ஆபத்து வரப்போகிறதுங்கிறாரு முதல்ல சொன்னவர். மேலும் தூங்குவது போல் பாசாங்கு செய்துவிட மூச்சு விட முடியாமல் திணறும் உணர்ச்சி வந்தியத்தேவனுக்கு உண்டாகுது. எனினும் அச்சமயம் விழித்திருந்தால் தன் பாசாங்கு வெளியாகி விடுமே, மேலே அவர்கள் ஏதாவது பேசுறது கேட்க முடியாம போயிடும்னு தனக்கு என்ன பெரிய ஆபத்து வரப்போகிறது என்பதையும் இவர்கள் ஒரு வேளை சொல்லலாம் இல்லையா அப்படின்னு அவன் நினைக்கிறான். வேணா, அவன் நினைச்சது நிறைவேறவே இல்லை. சிவ ஓம், அவனுடைய தலையெழுத்து, நீ வா போகலாம் அப்படின்னு வீரசைவர் சொன்னதும் இருவரும் அங்கிருந்து போயிடுறாங்க. அவர்கள் சற்று தூரம் போவதற்கு அவகாசம் கொடுத்து விட்டு வந்தியத்தேவன் எழுந்துறான். சீக்கிரத்தில் இவனுக்கு பெரிய ஆபத்து வரப்போகிறங்கிற வார்த்தைகள் அவன் காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. பழைய க கபாலிகர்களின் பரம்பரையில் வந்தவர்கள் காளாமுகர்கள். கபாலிகர்களின் போல் அவர்கள் நரபலி கொடுப்பதில்லை. மற்றபடி கபாலிகர்களின் பழக்க வழக்கங்களை அவர்கள் பின்பற்றி வந்திருக்கிறாங்க. அவர்கள் மயானத்தில் அமர்ந்து கோரமான தவங்கள்லாம் செய்து வருங்கால நிகழ்ச்சிகளை தெரிஞ்சுக்கிற சக்தி பெற்றிருக்கிற பலம் அவங்கள்ட்ட இருக்குன்னு எல்லாத்துக்குமே நம்பிக்கை. சாபம் கொடுக்கும் சக்தி அவர்களுக்கு உண்டு அப்படின்னாலும் பாமர ஜனங்கள் நினச்சிட்டு தான் இருக்காங்க. ஆனால் காளாமுக சைவர்களோட கோபத்துக்கு ஆளாகாத வண்ணம் எப்படி இருக்கணும், எப்படி அவங்களுக்கு உபசாரம் செய்யணுங்கிறத பலரும் தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. சிற்றரசர்கள்லாம் பலர் ஆலயங்களில் காளாமுகர்களுக்கு வழக்கமாக அன்னம் அளிப்பதற்கு நிபந்தங்கள்லாம் வச்சிருந்தாங்க. இதுவரையில சோழ மன்னர் பரம்பரையை சேர்ந்த அரசர்கள் மட்டும்தான் காளாமுகர்களுக்கு எவ்வித ஆதரவுமே காட்டாம இருந்தாங்க. இந்த விவரங்களையெல்லாம் அறிஞ்சிருந்த வந்தியத்தேவன் அவர்கள் ஏதாவது உளறிவிட்டு போகட்டும், இதுவரையில் நேராத ஆபத்து நமக்கு புதிதாக என்ன வந்துவிட போகுதுன்னு நினைக்கிறான். தன்னைத்தானே தைரியப்படுத்திக்கிறான். ஆயினும் வருங்காலத்தை பற்றி அறிந்து கொள்ளும் ஆசை அவன் மனதை விட்டு அடியோடு அகன்று போகவே இல்லை. வந்தியத்தேவன் எழுந்து நின்று பார்த்தபோது அந்த காளாமுகர்கள் சற்று தூரத்தில் ஒரு பழைய மண்டபத்தின் அருகில் போயிட்டு இருக்கிறத பார்க்கறான். மண்டபத்துக்கு அருகில் செயற்கை குன்றம் ஒன்று காணப்பட்டது. அதில் ஒரு குகை சிங்க முகத்துடன் வாயை பிளந்து கொண்டிருந்தது. பழைய நாள்களில் திகம்பர ஜைனர்கள் கட்டி கொண்டிருந்த அந்த குகைகளின் காளாமுகர்கள் பிடித்து கொண்டிருந்தார்கள். அங்கே சென்று அவர்களுடன் சிறிது பேச்சு கொடுத்து பார்க்க வேண்டும் என்ற ஆவல் வந்தியத்தேவனுக்கு வந்துச்சு. குதிரையை கட்டியிருந்த இடத்திலேயே விட்டுவிட்டு செய்குன்றை நோக்கி போறான். மண்டபத்தை நெருங்கிய போது காளாமுகர்கள் குகையின் மறுபக்கத்துல நின்று பேசிட்டு அவன் காதுல விழுகிற அளவுக்கு தான் பேசிட்டு இருந்தாங்க. அந்த பையன் பொய் தூக்கம் தூங்கலை, உண்மையாதான் தூங்கியிருக்கணும்னு சொல்றாரு ஒருத்தர். அது எப்படி நிச்சயமா சொல்றேங்கிறாரு இன்னொருத்தர். அபாயம் வரப்போகிறங்கிற வார்த்தைகளை கேட்டபோது கூட அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி விரும்பாத மனிதர் யாரையுமே நான் இதுவரையில பார்த்ததே இல்லை. பையன் நல்ல தீரனாக தான் பா இருக்கிறான், அவனை நம்மோட சேர்த்து கொண்டா நல்லா இருக்கணும், நீ என்ன சொல்றேன்னு கேட்கிறார். இவனை போன்ற வாலிபர்கள் எதற்காக? இன்னும் கொஞ்ச நாளில் இந்த சோழ நாட்டின் சிம்மாதனம் ஏறப்போகிறவனே காளாமுகத்தை சேரப்போகிறான். யாரை சொல்ற நீ? வேறு யார? மதுராந்தக தேவனைத்தான் சொல்கிறேன். இது கூட உனக்கு தெரியவில்லையா? அது எப்படி? மற்ற இரண்டு பேர், ஒருவன் தான் கடலில் மூழ்கி இறந்து விட்டானாம், இன்னொருடைய காலம் குறுகி கொண்டிருக்கிறது. வந்தியத்தேவன் அதற்கு மேல் அந்த காளாமுக சாமியார்களின் பேச்சை கேட்க சிறிதும் விரும்பவில்லை. அவருடன் பேச்சு கொடுக்கவும் எண்ணமில்லை. விரைவிலேயே பழையாறை அடைந்து இளவரசியிடம் செய்தி சொல்லிவிட்டு காஞ்சிக்கு போக விரும்பினான். எல்லோருக்கும் மேலாகத்தான் நாம் அதிகம் கடமைப்பட்டிருப்பது ஆதித்த கரிகாலருக்கு அல்லவா? அவரை எத்தனை வித அபாயங்கள் சூழ்ந்திருப்பது உண்மை. பார்த்திபேந்திரன் கூட பழுவூர் ராணியின் மாய வலையில் விழுந்து விட்டான். எந்த காரியத்திலும் படபடப்புடன் இறங்கக்கூடியவரான ஆதித்த கரிகாலர் எப்போது எந்தவித ஆபத்துக்கு உள்ளாவாரோ என்று தெரியாது. அவரிடம் சென்று அவரை காத்து நிற்பதுதான் நம் முதன்மையான கடமை. வழியில் வீண் பொழுது போக்குவது பெருங்குற்றம். இந்த கணமே சென்றுவிட வேண்டும் என்று எண்ணினான். வந்தியத்தேவன் சத்தமே இல்லாமல் திரும்பிச் சென்று குதிரை மீது ஏறிக்கொண்டான். குதிரையை வேகமாக தட்டிவிட்டான். காளாமுகர்களின் குகையோரமாக சென்றபோது அவர்கள் தன்னை வெறித்து நோக்குவதை பார்த்தான். ஒரு முகம் அவன் எப்போதோ பார்த்த முகம் போல தோன்றியது. ஆனால் நின்று பார்க்க விருப்பமின்றி மேலே சென்றான். வழியில் ஜன நெருக்கமான பல கிராமங்களை அவன் பார்த்தான். அங்கேயெல்லாம் இளவரசர் கடலில் மூழ்கியது பற்றிய செய்தி இன்னும் பரவவில்லை என்று தெரிந்தது. ஏனெனில் ஜனங்கள் சாவதமாக அவரவர் வேலையில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அதுவரையில் நல்லதுதான். இளவரசரை பற்றிய செய்தி பழையாறை அடைவதற்குள் தான் அங்கே போய் சேர்ந்துவிட வேண்டும் என்றும் எண்ணினான். இளைய பிராட்டியிடம் உண்மை அறிவித்துவிட வேண்டும். குந்தவை தேவியின் காதில் வேறு விதமான செய்தி விழுந்தால் ஏதாவது விபரீதம் நேரிடும் அல்லவா? இளைய பிராட்டாவே பிராட்டி இளைய பிராட்டியாவது நம்புவதற்கு தயங்கலாம். அந்த கொடும்பாளூர் இளவரசி உயிரையே விட்டாலும் விட்டு விடுவாள். இந்த எண்ணம் வந்தியத்தேவனுக்கு மிக்க பரபரப்பை உண்டாக்கிற்று. ஆனால் அவனுடைய அவசரம் குதிரைக்கு தெரியவில்லையே. கால்களில் புதிதாக லாடம் அடிக்கப்பட்டிருக்கிறது அல்லவா? அக்குதிரை வழக்கமான வேகத்துக்கூட ஓட முடியாமல் தவித்தது. கடைசியாக பிற்பகலில் சூரியன் அஸ்தமிப்பதற்கு இரண்டு நாழிகள் இருந்தபோதுதான் பழையாறையின் கோட்டையின் பெரிய சுவர் அவனுக்கு புலப்பட்டது. அதோ கோட்டை வாசலில் துர்க்கையின் கோயில் தெரிகிறது. கோட்டைக்குள் எப்படி பிரவேசிக்கிறது என்பதை பற்றி எத்தனையோ யோசனைகள் அவன் உள்ளத்தில் மின்னல் வேகத்தில் படையெடுத்தன.
ஆனால் ஒன்றுமே காரிய சாத்தியமாக தோன்றவில்லை. பனைமுத்திரை மோதிரமோ இங்கே பயன்படாது. ஏனெனில் அந்த மோதிரத்துடன் வருவான் என்பது முன்னமே கோட்டைக்கு காவலர்களுக்கு எச்சரிக்கப்பட்டு இருக்கும். இப்போது மோதிரத்தை பார்த்து வேறு விசாரணையின்றி சிறைப்படுத்தி விடுவார்கள். சின்ன பழுவேட்டரையரிடம் அவனை அனுப்பி விடுவார்கள். இளைய பிராட்டி குந்தவை தேவியை பார்ப்பதற்கு முன்னால் அவ்விதம் அகப்பட்டு கொள்ள அவன் சிறிதும் விரும்பவே இல்லை. யோசனை செய்த வண்ணம் குதிரையின் வேகத்தை அவன் குறைத்து கொண்டு கோட்டை வாசலை நெருங்கிய போது மற்றொரு திசையிலிருந்து ஒரு கூட்டம் வருவதை கண்டான். வேல் பிடித்த வீரர்கள், விருதுகளை சுமந்தவர்கள் குதிரைகள் ஏறி வந்தார்கள். இவ்வளவு பேருக்கும் நடுவில் தாமரை பூ வடிவமாக அமைந்த ஒரு தங்க ரதம். ஆஹா, அந்த ரதத்தில் வீற்றிருப்பது யார்? இளவரசர் மதுராந்தக தேவர் அல்லவா? கடம்பூர் அரண்மனையிலும் தஞ்சாவூர் பொக்கிஷ நிலவரையிலும் பார்த்த அதே இளவரசர் தான். கோட்டைக்குள் பிரவேசிப்பதற்கு யுத்தி என்னவென்பது உடனே வந்தியத்தேவன் மனதில் தோன்றி அவனுக்கு உணர்ச்சியூட்டிவிட்டது. ஆபத்து வரப்போகிறது என்ற வார்த்தை காதில் விழுந்ததால் அதை பற்றி அறிந்து கொள்ள விரும்பாதவனை இதுவரை நான் பார்த்ததே இல்லை. இவ்விதம் காளாமுகர்களில் ஒருவன் கூறிய வார்த்தைகளில் அவன் மனதில் பதிந்தன. அவனே அந்த ஆவலுக்கு இடம் கொடுத்து விட்டான் அல்லவா? அந்த காளாமுகரின் யுத்தியை இங்கே கையாண்டு பார்க்க வேண்டியதுதான். தாமரை மலரின் வடிவமாக தங்க ரதத்தை நோக்கி வந்தியத்தேவன் களைப்படைந்திருந்த தன் குதிரையை வேகமாக செலுத்தினான். மதுராந்தக தேவருடைய பரிவாரங்களில் யாரும் அவ்விதம் ஒருவன் செய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கவில்லை. ஆகையால் அவனை யாரும் தடுக்க முன்வருவதற்குள் குதிரை ரதத்தின் சமீபத்தை அடைந்துவிட்டது. அந்த சமயத்தில் வந்தியத்தேவன் குதிரை மீது எழுந்து நின்றான். ரதத்தில் வீற்றிருந்த மதுராந்தகரை உற்று பார்த்தான். பார்த்துவிட்டு, ஓ அபாயம் என்று ஒரு குரலை கிளப்பினான். உடனே தடால் என்று குதிரை மீது இந்த தரையில் விழுந்து உருண்டான். குதிரை சில அடிதூரம் அப்பால் சென்று நின்றது. இவ்வளவு சில வினாடி நேரத்தில் நடந்துவிட்டது. மதுராந்தக தேவரின் பரிவாரத்தை சேர்ந்த சிலர் அவருடைய குதிரை ரதத்தை நோக்கி போவதைக் கண்டு அவசரமாக கத்தியை உரையிலிருந்து எடுத்தார்கள். சிலர் வேலை எறிவதற்கு குறிப்பார்த்தார்கள். அதற்குள் அவன் குதிரையின் மேல் நிற்க முயன்று கீழேயும் விழுந்து விட்டபடியால் அவர்களுடைய கவலை நீங்கியது. பிறகு கீழே விழுந்தவனை பார்த்து எல்லோரும் சிரித்தார்கள். மதுராந்தகரும் சிரித்தார். அதற்குள் ரதம் நிறுத்தப்பட்டிருந்தது. அவர் கையை காட்டி சமிக்கை செய்யவே வீரர்கள் இருவர் வந்தியத்தேவன் அருகில் சென்று அவனை தூக்குவதற்கு முயன்றார்கள். அதுக்குள்ளே அவனே எழுந்து உட்கார்ந்திருந்தான். வீரர்களுடைய உதவி இல்லாமல் குறித்து எழுந்து நின்றான். தான் விழுந்தது பற்றி சிறிதும் கவனியாது போல் இளவரசர் மதுராந்தகரையே உற்று பார்த்து கொண்டிருந்தான். அவனை இப்படி அருகில் கொண்டு வாருங்கள் என்றார் இளவரசர். வீரர் இருவரும் வந்தியத்தேவனை கையை பிடித்து அழைத்துச் சென்று ரதத்தின் பக்கத்தில் நிறுத்தினார்கள். இன்னமும் அவனுடைய கண்கள் மதுராந்தகர் முகத்தின் பேரிலேயே இருந்தது. அப்பனே, நீ யார் என்று இளவரசர் கேட்டார். நான் நான் தான் சக்கரவர்த்தி பெருமானே, என்னை தெரியவில்லையா என்றான் வந்தியத்தேவன். என்ன உளறுகிறாய்? அட, நீங்கள் சற்று விலகி நில்லுங்கள் என்றார் மதுராந்தகர். மற்ற வீரர்களை பார்த்து வீரர்கள் விளங்கினார்கள் விளங்கினார்கள். என்னை யார் என்று எண்ணிக்கொண்டாய் என்று மறுபடியும் மதுராந்தகர் கேட்டார். மன்னிக்க வேண்டும் இளவரசே, தவறாக சொல்லிவிட்டேன். தாங்கள் இன்னும் என்று தட்டு தடுமாறி பேசினான். இதற்கு முன் எப்பொழுதாவது என்னை நீ பார்த்திருக்கிறாயா? பார்த்திருக்கிறேன். இல்லை, பார்த்ததில்லை. என்னை பார்த்திருக்கிறாயா இல்லையா? உண்மையை சொல். நேற்றிலிருந்து நான் உண்மை சொல்வதென்று வைத்திருக்கிறேன். அதனால்தான் நிச்சயமாக சொல்ல முடியவில்லை. ஓஹோ, நேற்று முதல் நீ உண்மை பேசுகிறவனா? நல்ல வேடிக்கை என்று மதுராந்தகர் சிரித்தார். அதனால் நிச்சயமாய் சொல்ல முடியாமல் போவானேன் என்று மறுபடியும் கேட்டு சிரித்தார் மதுராந்தகர். இந்த காலத்தில் எதைத்தான் நிச்சயமாக சொல்ல முடிகிறது? ஒருவரை போல் இன்னொருவர் இருக்கிறார். ஒரு நாள் மூடு பல்லக்கில் இருந்தார், இன்னொரு நாள் ரதத்தில் இருக்கிறார். என்ன சொன்னாய் என்று மதுராந்தகர் சிறிது திடுக்கிட்டு குரலில் விளங்கி கேட்டார். ஒருவரை போல் இன்னொருவர் இருப்பதால் நிச்சயமாக சொல்ல முடியவில்லை என்றேன். நான் யாரை போல் இருக்கிறேன்? இரண்டு தடவை தங்களை நான் பார்த்திருக்கிறேன். அல்லது தங்களை போன்றவரை பார்த்திருக்கிறேனா? நாங்கள் தான், அதாவது நான் பார்த்தவர் தானா என்று சந்தேகமாக இருக்கிறது. அதை தெரிந்து கொள்வதற்காகத்தான். குதிரை மேல் ஏறி நின்று அப்படி உற்று பார்த்தாயா? ஆமையா. என்ன தெரிந்து கொண்டாய்? தாங்கள் நான் பார்த்தவராகவும் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம் என்று தெரிந்து கொண்டேன். மதுராந்தகருக்கு கோபம் உண்டாகத் தொடங்கியிருந்ததை அவன் முகத்திலிருந்தே தெரிந்து கொண்டான். நீ சுத்த போக்கிரி. உன்னை இளவரசரே, கோபிக்க வேண்டாம். நான் தாங்களையோ தங்களை போன்றவரையோ பார்த்தது எங்கே என்று சொல்கிறேன். பிறகு தாங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். அப்படியானால் சொல் சீக்கிரம். ஒரு பெரிய கோட்டை, நாலாபுரமும் நெடிய மதில் சுவர், வீராதி வீரர்கள் பலர் அங்கே கூடியிருந்தார்கள். நடுராத்திரி சுவரில் மாட்டிய பெரிய அகல் விளக்கிலிருந்து புகையினால் மங்கிய வெளிச்சத்தில் அவர்கள் ஆத்திரமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். சுவர் ஓரமாக ஒரு பல்லக்கு இருந்தது. அந்த வீரர்களின் தலைவரை மற்றவர்கள் ஏதோ கேள்வி மேல் கேள்வி கேட்டார்கள். அவருக்கு கோபம் வந்துவிட்டது. வேகமாக எழுந்து போய் பல்லக்கின் அருகில் நின்றார். பல்லக்கை மூடியிருந்த பட்டுத்திரையை விலக்கினார். பல்லக்கின் உள்ளே இருந்து ஒரு சுந்தர புருஷர் வெளியே வந்தார். அவரை பார்த்ததும் அங்கே கூடியிருந்த வீரர்கள் அனைவரும் வாழ்க வாழ்க என்று கோஷமிட்டார்கள். பட்டத்து இளவரசர் வாழ்க என்றும் கூட சிலர் சொன்னார்கள். சக்கரவர்த்திக்கு ஜே என்றும் சொன்னார்கள். அப்போது பல்லக்கிலிருந்து வெளியே வந்தவருடைய முகம் தங்கள் முகம் போலவே இருந்தது. ஏதாவது நான் தவறாக சொல்லியிருந்தால் தயவு செய்து மன்னித்து விட வேண்டும். நடுவில் நடுவில் குறுக்கிடாமல் இத்தனை நேரம் கேட்டுக்கொண்டிருந்த மதுராந்தக தேவருடைய நெற்றியில் வியர்வை கொட்டியது. அவருடைய முகத்தில் பயத்தின் சாயல் தெரிந்தது. நேற்று முதல் உண்மை சொல்லுகிறவனே, அந்த வீரர்களின் கூட்டத்தில் நீ இருந்தாயா என்று கேட்டார். இல்லை ஐயா, சத்தியமாக இல்லை. பின் எப்படி கூட இருந்து பார்த்தது போல சொல்கிறாய்? நான் காண் கண்ட காட்சி உண்மையாகவே நடந்ததா அல்லது கனவில் கண்டதா என்று எனக்கே நிச்சயமாக தெரியவில்லை. இன்னொரு காட்சியும் கேளுங்கள். இருளடர்ந்த ஒரு நிலவறை, அதில் ஒரு சுரங்க பாதை, வளைந்து வளைந்து கீழே இறங்கி மேலே ஏறி போக வேண்டிய பாதை. அதன் வழியாக மூன்று பேர் வந்து கொண்டிருந்தார்கள். முன்னால் ஒருவன் தீவர்த்தி பிடித்து கொண்டு போனான். பின்னால் ஒருவன் காவல் புரிந்து கொண்டு வந்தான். நடுவில் ஒரு சுந்தர புருஷர் வடிவத்தில் மன்மதனை ஒத்த ராஜகுமாரர் வந்து கொண்டிருந்தார். தீவர்த்தியின் வெளிச்சம் அந்த நிலவரையின் மூலை முடுக்குகளில் பரவிய போது அங்கேயெல்லாம் பொன்னும் மணியும் வைடூரியங்களும் ஜொலிப்பது போல தோன்றியது. அது மன்னாதி மன்னர்களில் ரகசிய பொக்கிஷங்கள் வைக்கும் நிலவரையாக இருக்கலாம் என்றும் தோன்றியது.
தூண்களில் கோரமான பூத வடிவங்கள் செதுக்கப்பட்டிருந்தன. அத்தகைய சுரங்க வழியில் வந்து கொண்டிருந்த மூன்று பேரில் நடுவில் வந்த சுந்தர புருஷரின் முகம் தங்கள் திருமுகம் போலவே இருந்தது. அது உண்மையா இல்லையா என்பதை தாங்கள் தான் சொல்ல வேண்டும். இளவரசர் மதுராந்தகர், போதும் நிறுத்து என்றார். அவருடைய குரலில் பீதி தெரிந்தது. வந்தியத்தேவன் சும்மா இருந்தான். நீ நிமித்தக்காரனா? இல்லை ஐயா, அது என் தொழில் இல்லை. ஆனால் நடந்ததையும் சொல்கிறேன், இனிமேல் நடக்கப் போவதையும் சொல்வேன். மதுராந்தகர் சிறிது யோசித்துவிட்டு, குதிரை மேல் நின்றது போது ஏதாவது கத்தினாயே, அது என்னன்னு கேட்டார். அபாயம் என்று கத்தினேன். யாருக்கு அபாயம்? தங்களுக்குத்தான். என்ன அபாயம்? பல அபாயங்கள் தங்களை சூழ்ந்திருக்கின்றன. அதுபோலவே பெரும் பதவிகளும் காத்திருக்கின்றன. அவற்றுக்கு குறித்து சாவகாசமாக சொல்ல வேண்டும். என்னுடைய கத்தியை கூட தான் தங்கள் வீரர்கள் பிடுங்கி கொண்டு விட்டார்கள். தங்களுடன் என்னை கோட்டைக்குள் அழைத்து கொண்டு போனால் ஆகட்டும், என்னுடன் வா, சாவகாசமாக பேசிக்கொள்ளலாம். மதுராந்தக தேவர் தம்முடன் வந்த வீரர்களின் தலைவனை கை காட்டி அருகில் அழைத்தார். வந்தியத்தேவனை சுட்டிக்காட்டி அவனை அவர்களுடன் கோட்டைக்குள் அழைத்து வரும்படி கட்டளையிட்டார். அந்த கட்டளை அவ்வீரர் தலைவனுக்கு அவ்வளோ உற்சாகம் அளிக்கவில்லை. ஆயினும் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து வந்தியத்தேவனை தன்னுடன் அழைத்துச் சென்றான். சற்று நேரத்துக்கெல்லாம் பழையாறை கோட்டை கதவு திறந்தது. மதுராந்தக தேவரும் அவருடைய பரிவாரங்களும் வந்தியத்தேவனும் கோட்டைக்குள் பிரவேசித்தார்கள்.